Aaha Kalyanam சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜயோடைய கல்யாணத்துக்கு பரிகாரம் எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது அனாமிகா கோடீஸ்வரி கிட்ட வந்து, ஆண்டி நீங்கள் மட்டும்தான் வந்தீங்களா, பிரபா வரலையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோடீஸ்வரி இருந்துட்டு, இல்லைம்மா பிரபா வரல, அவள் வீட்டில் இருக்காமா, நான் இப்போ ஐஸ்வர்யா கன்சீவாக இருக்கா, ஐஸ்வர்யாவுக்கு துணையாக இப்போ அவங்க வீட்டில் தாம்மா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அனாமிகா இருந்துட்டு, உங்களை பார்க்கறதுக்காக பிரபா வந்து போவாங்களா அந்த வீட்டுக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோடீஸ்வரி இருந்துட்டு, இல்லைம்மா என்னை பார்க்கலாம் அவள் வரமாட்டா, ஏம்மா என்னம்மாச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு அனாமிகா இருந்துட்டு, இல்லைங்க உங்களுடைய பொண்ணு பிரபாவும் விஜய் கூட ரொம்பவே க்ளோஸாக நெருங்கி பழகுறாங்க இல்லையா, அது எனக்கு கொஞ்சம் பிடிக்கலைங்க, அதனால தான் நான் சொன்னேன். அவரு விஜய் கிட்ட நான் எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரியலங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணுடைய மனசு தெரியும் இல்லையா, அதனால தான் நான் உங்ககிட்ட பேசினேன், நீங்கள் கொஞ்சம் பிரபாவை விஜய் கிட்ட தள்ளியே இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோடீஸ்வரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.